முதல் மேட்சே அதிர்ச்சி. மினி உலகக்கோப்பை தொடரிலிருந்து முதல் போட்டியிலேயே வெளியேறிய பாகிஸ்தான் அணி திடீர் திருப்பம். அதாவது இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, பாகிஸ்தான் உள்ளிட்ட 8 சாம்பியன்ஸ் அணிகள் பங்கு பெறும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் இன்று முதல் தொடங்கியது. மினி உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் இந்த தொடர் இன்றைய தினம்தான் தொடங்கியது. இந்த தொடர் மீது ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களும் மிகுந்த ஆர்வத்தோடும் இருந்து வந்தனர். ஏனென்றால் சாம்பியன்ஸ் அணிகள் மட்டுமே போட்டி போடும் தொடராக ஒருபுறம் இருந்தாலும் இந்த தொடரில் பல நாட்களுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் அணிகள் நேருக்கு நேர் மோத இருக்கிறது. ஆகவேதான் இந்த தொடர் மீது ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களும் ஆர்வத்தோடு இருந்து வந்தனர். அப்படியாக இன்று தொடங்கிய இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் முதல் போட்டி இன்றைய தினம் நடைபெற்றது. இதில் ஏ குரூப்பில் உள்ள பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகள் பங்கு பெற்றது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது பாகிஸ்தான் அணி. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணி ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடி நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. இதனால் 50 ஓவர்கள் முடிவில் 320 ரன்கள் குவித்திருந்தது நியூசிலாந்து அணி. இதில் நியூசிலாந்து அணி தரப்பில் அதிகபட்சமாக will young என்பவர் 107 ரன்களும் டாம் லாதம் 118 ரன்களும் குவித்திருந்தனர். பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணியோ ஆரம்பம் முதலே திணறி வந்தது. விக்கெட்டுகளை காப்பாற்ற நினைத்து ஆரம்பத்தில் நிறைய பந்துகளை டாட் பாலாக ஆடியதால் கடைசி நேரத்தில் பாகிஸ்தான் அணிக்கு டார்கெட் என்பது ஒரு ஓவருக்கு 10 ரன்களுக்கு மேல் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் உருவானது. இதனால் 30 ஓவருக்கு பிறகு அதிரடி ஆட்டத்தை ஆட நினைத்து அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து படு மோசமாக தோல்வியடைந்திருந்தது பாகிஸ்தான் அணி. மேலும் பாகிஸ்தான் அணியின் இந்த தோல்வி மூலமாக இந்த தொடரிலிருந்தே பாகிஸ்தான் அணி வெளியேறும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் ஏ குரூப்பில் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிதான் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறும். ஆகவே இப்போது நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றுவிட்டதால் அடுத்து பங்களாதேஷ் அணியை வீழ்த்தி நியூசிலாந்து அணி அடுத்த சுற்றுக்கு எளிதாக தகுதி பெற்றுவிடும். அதேபோல இந்திய அணியும் பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் உள்ளிட்ட அணிகளை எளிதாக வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். ஆகவே அப்படி பார்த்தால் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி தோல்வியடைந்தது என்பது இந்த ஒட்டுமொத்த தொடரிலிருந்தே பாகிஸ்தான் அணி வெளியேறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இதில் உச்சக்கட்ட சோகம் என்னவென்றால் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பாகிஸ்தான் நாட்டில் வைத்துதான் நடைபெறுகிறது. ஆகவே பாகிஸ்தான் நாட்டில் வைத்து நடைபெறும் இந்த தொடரின் முதல் போட்டியிலேயே இந்த தொடரிலிருந்தே கிட்டத்தட்ட வெளியேறிவிடும் அபாயத்தில் சிக்கிவிட்டது பாகிஸ்தான் அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இனிமேலும் பாகிஸ்தான் அணிக்கு இந்த தொடரில் வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.